வணக்கம் இனிய தமிழ் சொந்தங்கள், நம்ம வீடியோ பார்க்குற நல்ல உள்ளங்களை நம்ம அம்மன் காசு வாங்குற எல்லா வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்க மாதிரி எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. எப்போவுமே நம்ம அம்மன் காசு வர நண்பர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக என்ஜாய் போகிறதுக்காக அருமையான ஆஃபர்லாம் வார வாரம் முன்னே இருப்பேன். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. தீபாவளி மட்டும் இல்லைங்க, எப்போ நம்ம அம்மன் காசு இருந்தாலும் அன்றைக்கி தான் தீபாவளி, அன்றைக்கி தான் பொங்கல், அன்றைக்கி தான் நியூ இயர், அன்றைக்கி தான் கிறிஸ்மஸ், ரம்ஜான், இந்த மாதிரி எப்போவுமே விசுவல் டைம் மட்டும் இல்லை, நம்ம அம்மன் காசு வர அதிர்ஷ்டசாலி எல்லாமே பார்த்தீங்கன்னா அருமையான ஆஃபரோடு தான் போவாங்க. வார வாரம் வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமைனா வீடியோ பண்ண நண்பருக்கு அருமையான ஆஃபர் தான். நம்ம வீடியோ பார்த்தாலே சூப்பர் தான். என்ன பட்ஜெட்டில் வண்டி வேணுங்க? ஒரு 50,000 ரூபா வண்டி வேணுமா? 1 லட்ச ரூபா வண்டி வேணுமா? 2 லட்ச ரூபா, எல்லா பட்ஜெட்லையுமே வண்டி இருக்குது. இன்சியல் பேமெண்ட் பார்த்தா உங்களால் என்ன பண்ண முடியுமோ ஒரு 20, 30, 40 இந்த மாதிரி எங்களால் எவ்வளோ தாங்க இன்சியல் பேமெண்ட் தர முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பட்ஜெட்லேயே உங்களுக்கு ஒரு லோன் போட்டு இஎம்ஐ போட்டு வேணால் வாங்கிக்கலாம், செட்டில்மெண்ட் வேணால் வாங்கிக்கலாம், இல்லை லோ பட்ஜெட்டில் ஓட்டி பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க அதுவும் வாங்கிக்கலாம். எல்லா விதமான ஸ்பெல்மெண்ட் ஒரே இடம் நம்ம அம்மன் காசு தான். கார் மட்டும் இருக்கா? கார் மட்டும் கிடையாதுங்க, பைக் கூட இருக்குது. பைக்கு மட்டும் இல்லைங்க, டாடா ஏஸ் கூட இருக்குது. ரெகுலராக டாடா ஏஸ் வேணுன்றவங்க செவ்வாய்க்கிழமை வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். பைக் வேணுன்றவங்க ஞாயிற்றுக்கிழமை வீடியோவும் வியாழக்கிழமை வீடியோவும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்போவுமே வாரம் வாரம் ஒரு ஆஃபர் மலை போட்டு இருப்போம். எல்லாரும் பைக்கில் போகணும், எல்லாரும் காரில் போகணும். டாடா ஏஸ் ஓட்டியாவது தான் குடும்பத்தை காப்பாற்றணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. வார வாரம் ஒரு ஆஃபர் போடுவேன். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக வந்தால் வாங்கிடுவீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்க பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பாருங்க பார்த்தீங்கன்னா 1,19,000 மட்டுமே. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 19,000 டவுன் பேமெண்ட் கொடுத்தா போதும், இந்த ஆட்டோக்கு நீங்கள் ஓனரலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நம்ம சேனல் பாருங்க பார்த்தீங்கன்னா 1,29,000 மட்டுமே. இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் பார்த்தா வெறும் 29 ருபீஸ் கையில் கொடுத்தா போதும், நீங்களும் அந்த உண்டாய் கிட்ஸுக்கு ஓனர் ஆயிடலாம். இது பார்த்தீங்கன்னா 2 லேக் கேட்குற வண்டி. இன்றைக்கி நம்ம சேனல் பாருங்க ரசிகர் பார்த்தீங்கன்னா 1,79,000 மட்டுமே. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 29 ருபீஸ் கையில் கொடுத்தா போதும், இந்த ஹோண்டா சிட்டி ஓனர் ஆயிடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1.50 கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா 1,29,000 மட்டுமே. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 29 ருபீஸ் கையில் கொடுத்தா போதும், இந்த வண்டிக்கு ஓனர் ஆயிடலாம். 2007 8 ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா 1,29,000 மட்டுமே. இந்த மூணு வண்டி ஒன்றா வாங்குற நண்பருக்கு பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்தலாம். நீங்கள் தனித்தனியாக வாங்கினீங்க அப்படின்னா 1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா வருது. இந்த மூணு வண்டியை சேர்ந்து வாங்குற நண்பருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 1.5 லட்ச ரூபாய். வேகனார் பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் 1.5 லட்சம் கம்மி கிடையாது. 2007 கேஸு பெட்ரோலு எல்லாமே சேர்த்துருக்கு. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா 1,29,000 மட்டுமே.
வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன். இது பாருங்க, ஒரு அல்ட்ரா ஒன்று வந்திருக்கு. 2016 17 ரிஜிஸ்ட்ரு வண்டி பார்த்தீங்கன்னா காம்பேக்டாக சூப்பராக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்க பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,19,000 மட்டுமே. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 19,000 டவுன் பண்ணி கொடுத்தா போதும். இந்த ஆட்டோக்கு நீங்கள் ஓனர் ஆகலாம். வண்டி வாங்கிட்டு நீங்கள் பிக்கப் பண்ண கவலைப்படாதீங்க. ஓலா ஊபரில் போட்டு லைனில் போகிற வரைக்கும் எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி பிடி வண்டி வேணாலும் நம்ம அம்மன் காசு இருக்குது. எக்கச்சக்க ஆஃபர் வாரம் வாரம் பண்ணி இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். அம்மன் காசு வர எல்லா வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்க மாதிரி எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. உங்கள் வீட்டில் நான் ஓன் போர்டு கார் இருக்குது, நான் புதுசாக பிடி வண்டி வாங்க போகிறேன், ஓலா ஊபரில் போட்டு நைட்டு மூலம் கஷ்டப்பட ரெடியாக இருக்குன்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி ஷிஃப்ட் டூரை வாங்கிக்கோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2018 19 ரிஜிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா 4.5 லட்ச ரூபா நீங்கள் மார்க்கெட் ரேட்டு. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4,29,000 ரூபாய். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் பக்கா இருந்துச்சுன்னா வெறும் 29 கையில் கொடுத்தா போதும். இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். உங்கள் வீட்டில் காரு, பைக்கு, டாடா ஏஸ் எந்த நிலைமையில எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்ல வண்டி வாங்கிக்கலாம். வண்டி கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா FC, insurance, name transfer, life tax எல்லாம் கட்டி தெளிவாக கொடுத்துருவோம். வண்டி எடுத்துட்டு ஓலா ஊபரில் போட்டு டைஎஃப் பண்ணி ஒரு டைஎஃப் வாங்கி கொடுத்துருவோம். இந்த மாதிரி அதிரடி ஆஃபர் நம்ம அம்மன் காசு தான் போட முடியும். எல்லா ஸ்பீடும் இந்த ஒரே இடம் பார்த்தா நம்ம அம்மன் காசு மட்டும் தான். உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ வாங்கணும்னு ஆசைப்பட்டா ரெடியாக இருக்கும், வந்தால் வாங்கிடுவீங்க. 2007 8 ரிஜிஸ்ட்ரு ஹுண்டாய் கெட்ஸு ஓட்டி பழகணும்னு ஆசைப்படுறவங்க, ஃபேமிலிஸ் வச்சிருக்கவங்க எல்லாருக்குமே பெஸ்ட்டான வண்டின்னு சொல்லலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் ஆஃபரோட கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் நம்மகிட்ட வாங்கிட்டு போனாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா தீபாவளி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துட்டு வேறு வண்டி புக் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பார்த்தா நல்லா ஓட்டி பழகிட்டு திருப்பி என்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துடலாம். அந்த மாதிரி அருமையான ஆஃபர்லாம் நம்ம அம்மன் காசு தான் போட முடியும் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா 1,29,000 மட்டுமே. இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் பார்த்தா வெறும் 29 ருபீஸ் கையில் கொடுத்தா போதும். நீங்களும் அந்த ஹுண்டாய் கெட்ஸுக்கு கொண்டு ஆயிடலாம். ஓட்டி பழகிட்டு திருப்பி என்கிட்டே கொடுத்தாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி அதிரடி ஆஃபர்கள் நம்ம அம்மன் காசு தான் போட முடியும். காசே இல்லைன்னா கவலைப்படாதீங்க. உங்கள் வீட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ எந்த நிலைமையிலும் எடுத்துக்கிட்டு டோட்டல் தமிழ்நாடு பூரா லோன் வசதி இருக்குது. எக்கச்சக்க ஆஃபர் வார வாரம் முன்னே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். ஹோண்டா சிட்டி வேணுமா? இந்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காதீங்க. Chennai யில் மட்டும் இல்லைங்க, டோட்டல் தமிழ்நாடு பட்ஜெட் தமிழ்நாடு பூராமே இந்த மாதிரி ஆஃபர் மட்டும் நம்மளால் மட்டும் தான் போட முடியும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா லோ பட்ஜெட்டுக்கு யாருமே லோன் தர மாட்டாங்க. 2007 8 ரிஜிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா 2 லேக் கேட்குற வண்டி. இன்றைக்கி நம்ம சேனல் ரசிகர் பார்த்தீங்கன்னா 1,79,000 மட்டுமே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 29 ருபீஸ் கையில் கொடுத்தா போதும். இந்த ஹோண்டா சிட்டி ஓனர் ஆயிடலாம். ப்ரொஃபைல் மட்டும் பக்கா இருந்தால் போதும். உங்களுக்கு லோன்லாம் ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. நான் பக்கா வாங்கி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காசு இல்லைன்னா கவலைப்படாதீங்க. உங்கள் வீட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ எந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு அருமையான வண்டி வாங்கிக்கலாம். ஒரு மாருதி ஏ ஸ்டார் பாருங்க, 2009 10 ரிஜிஸ்டர் வண்டி நல்லா காம்பேக்டாக சூப்பராக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1.50 கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா 1,29,000 மட்டுமே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 29 ருபீஸ் கையில் கொடுத்தா போதும். இந்த வண்டிக்கு ஓனர் ஆயிடலாம். ஓட்டி பழகிட்டு திருப்பி எங்கிட்டே கொடுத்து வாங்கிக்கலாம். உங்ககிட்ட காரு, பைக்கு, டாடா ஏஸ் எந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்ககிட்ட கார் இருக்குங்க விற்று கொடுப்பீங்களா? இல்லை பைக் இருக்குது விற்று கொடுப்பீங்களா? இல்லை ஒரு டாடா ஏஸ் இருக்குது என்னால் இஎம்ஐ கட்ட முடியல நீங்கள் கட்டி க்ளோஸ் பண்ணி கொடுத்துருப்பீங்களா? இந்த மாதிரி எந்த மாதிரி கதையாக இருந்தாலும் சரி கீழே கமெண்ட் பாக்ஸ் நம்பர் போயிட்டுருக்கோம். கேட்டால் உடனே அப்டேட் ஆகும். வணக்கம் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ ஜிங்கு. இது பார்த்தீங்கன்னா ஓட்டி பழக எடுத்துகிட்டு போகிற கஸ்டமர். அவங்க பார்த்தீங்கன்னா 120 வாங்கி போனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய் எக்ஸ்சேஞ்ச் இருக்கும். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது.
எக்கச்சக்க ஆஃபர் வாரம் வாரம் போட்டுட்டே இருப்பாங்க. நம்ம சேனலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்குற நண்பருக்கு அருமையான ஆஃபர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா காரில் போனதுக்காக தம்பி சூப்பர் சூப்பர் ஆஃபர்லாம் போட்டிருப்பேன். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. எல்லாரும் காரில் போகணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிக்கணும். தீபாவளி மட்டும் இல்லைங்க, என்னைக்கு நீங்கள் அம்மன் காசு போகிறீங்களோ அன்றைக்கி Deepavali, Pongal, New Year, Christmas, Ramzan இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம் மட்டும் இல்லை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வீடியோ பார்க்குற நண்பருக்கு எப்பவுமே ஆஃபர் தான். நம்ம வீடியோ பற்றில சூப்பர் தான். 2007 8 ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா 1,29,000 மட்டுமே. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் கையில் கொடுத்தா போதும், இந்த வண்டிக்கு ஓனர் ஆயிடலாம். இந்த மாதிரி அருமையான ஆஃபர்கள் நம்ம அம்மன் காசு தான் போட முடியும். எக்கச்சக்க ஆஃபர் வார வாரம் போடுவேன். ரெகுலராக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வீடியோ பண்ண நண்பருக்கு அருமையான ஆஃபர் தான். நம்ம வீடியோ பற்றில சூப்பர் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சவரட் ஸ்பார்க்கு. இது பார்த்தீங்கன்னா 1.25 டு 1.5 கிட்ட விற்கிறாங்க. நம்ம சேனல் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா மட்டுமே. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போகிற மாதிரி இருந்தால் 79 ரூபா. வெறும் செட்டில்மெண்ட்டாக வேணும் அப்படின்னா 79 ரூபா கொடுத்துடலாம். லோன் போகிற மாதிரி இருந்தால் 1 ரூபா வரும். 50 ரூபா கையில் கட்டினா 50 ரூபா லோன் போட்டு தரலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010. இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா ஒரு 90 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா 2011 12 ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது 1.25 ரூபா கேட்குறாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மூணு வண்டி ஸ்பார்க் வாங்குற நண்பருக்கு பார்த்தீங்கன்னா அதிரடி ஆஃபர் போட்டுக்கணும். மொமெண்ட் காசில் என்ன ஆஃபர் கேட்குறீங்களா? தீபாவளி மட்டும் இல்லைங்க, நம்ம அம்மன் காசை நம்பி ஒரு நண்பருக்கு எப்போவுமே வார வாரம் ஒரு ஆஃபர் போட்டிருப்போம். இந்த மூணு வண்டியும் ஒன்றா வாங்குற நண்பருக்கு பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நீங்கள் தனித்தனியாக வாங்கினீங்க அப்படின்னா 1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா வருது. இந்த மூணு வண்டியும் சேர்ந்து வாங்குற நண்பருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 1.5 லட்ச ரூபாய். லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. இந்த மாதிரி அதிரடி ஆஃபர்கள் நம்ம அம்மன் காசு தான் போட முடியும். வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போட்டுனே இருப்போம். ரெகுலராக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வீடியோ பண்ண நண்பருக்கு அருமையான ஆஃபர் தான். நம்ம வீடியோ பார்த்தாலே சூப்பர் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 13 ரிஜிஸ்டர் டீசல் வண்டி. இது பார்த்தீங்கன்னா 1.70 கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,50,000 மட்டுமே. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 49 ருபீஸ், வெறும் 49,000 கையில் கொடுத்தா போதும். இந்த சவலட்டு வீட்டுக்கு ஓனர் ஆயிடலாம். வண்டி ஓட்டி பழகிட்டு திருப்பி என்கிட்டே கொடுத்தரலாம். இந்த மாதிரி அதிரடி ஆஃபர்கள் நம்ம அம்மன் காசு தான் போட முடியும். வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போடுவோம். ஒரு 40,000 ரூபாய் 50,000 கையில் கொடுத்தாலும் நீங்களும் ஒரு கார் ஓனர் ஆயிடலாம். சூப்பர் சூப்பர் ஆஃபர் போடுவோம். காசே இல்லைன்னா கவலைப்படாதீங்க. உங்கள் வீட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ எந்த நம்பரையும் எடுத்துக்கிட்டு அருமையான ஆஃபரோட நம்ம அடுத்த வண்டி பார்க்கலாம். வேகனார் பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் 1.5 லட்சம் கம்மி கிடையாது. 2007 கேஸு பெட்ரோலு எல்லாமே சேர்த்துருக்கு. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,29,000 மட்டுமே. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா டவுன் பேமெண்ட்டு வெறும் 29 ருபீஸ் கையில் கொடுத்தா போதும். இந்த கார் போனால் எல்லாம் ஓட்டி பழகிட்டு திருப்பி எங்கிட்டே கொடுத்தாலும் நல்ல ரேட்டு வாங்கிட்டு உங்களுக்கு ஒரு பெரிய இம்போர்ட்டட் கார் வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி அதிரடி ஆஃபர்கள் நம்ம அம்மன் காசு தான் போட முடியும். தீபாவளி மட்டும் இல்லைங்க, நம்ம அம்மன் காசை நம்பி வர நண்பர்கள் என்றைக்குமே தீபாவளி தான். பொங்கல், நியூ இயர், கிறிஸ்மஸ் எல்லா நாளும் ஃபெஸ்டிவல் டைம் தான். வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டேக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ 2011 12 ரிஜிஸ்டர் டீசல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா 1,29,000 மட்டுமே. வெறும் 29 ருபீஸ் கையில் கொடுத்தா போதும். இந்த ஃபோர்ட் ஃபிகோ ஓனர் ஆயிடலாம். வண்டி ஓட்டி பழகிட்டு திருப்பி என்கிட்டே கொடுத்தாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி அதிரடி ஆஃபர் நம்ம அம்மன் காசு மட்டும் தான் இருக்குது. எக்கச்சக்க ஆஃபர் இருக்குங்க. பைக் இருக்கா, கார் இருக்கா, டாடா ஏஸ் இருக்கா? வண்டி விற்று கொடுக்கணுமா? இல்லை நீங்கள் பார்க்கிங் செல்ஃப் விட்டு உங்களுக்கு நல்ல பட்ஜெட்டில் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை எக்ஸ்சேஞ்ச் முறையில் கார் மாற்றிட்டு வேறு எதனா பைக் வேணாலும் வாங்கிக்கலாம், டாடா ஏஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி அதிரடி ஆஃபர் நம்ம அம்மன் காசில் வார வாரம் போட்டு இருப்பேன். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக வந்தால் வாங்கிடுவீங்க. நம்ம சேனலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்குன்னு ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி ஒரு செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைனா நம்ம சேனலில் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா எப்போவுமே லைக் பண்ணுறாங்க, ஷேர் பண்ணுறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்களாம் நன்றி தெரிஞ்சுக்கிறேன். உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏஸ் வாங்கினா ஏராளமான புது புது வண்டியெலாம் வந்திருக்கு மக்களே. எப்போவுமே இந்த வண்டி எடுத்துங்க, அந்த வண்டி எடுத்துங்க, அந்த வண்டி கன்வெர்ஸ் பண்ண கிடையாது. எந்த வண்டி வாங்கினாலும் எல்லா வேலையும் பண்ணி தருவோம். மொமெண்ட் காசு பிரட்டியே பார்த்தீங்கன்னா எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். பைக் வச்சிருக்க அத்தனை பேர் காரில் போகணும், கார் வச்சிருக்க அத்தனை பேரும் டாடா ஏஸ் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி அருமையான ஆஃபர்லாம் நம்ம வார வாரம் பண்ணிருப்போம். இவ்வளோ நேரம் பார்த்த வண்டி எல்லாமே ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டா ரெடியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் முறையில் நம்மகிட்ட வண்டி வாங்கிக்கலாங்க. உங்ககிட்ட கார் இருக்குது, பைக் இருக்குது. சில பேர் பார்த்தா வீட்டில் பைக் இருக்கும், அது இஎம்ஐ கட்ட முடியாது தவிப்பாங்க. இ பைக்கெல்லாம் பார்த்தா எடுத்து ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி வண்டி. அதுக்கப்புறம் பார்த்தா ரொம்ப நாளாக பைக் இருக்கும், அந்த பைக்கு பார்த்தா புக் இல்லை, எப்படி விற்கிறதுன்னு தெரியாமல் தவிப்பாங்க. கார் இருக்கும், அந்த புக்கு தொலைஞ்சு போயிட்டுருக்கும், இல்லை கிழிஞ்சு போயிட்டுருக்கும். இந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும் ஒரு காரை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல அருமையான காரை தான் நம்ம அம்மன் காசு நோக்கமே. எல்லாரும் கார் வாங்குங்க, மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணிக்கோங்க.